Spotlight viewers அனைவருக்கும் வணக்கம். நம்மிடையே அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளர் இயக்குனர் PC Anbazhagan sir இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவில் எந்த நடிகர்களும் கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னோடியாக இருந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவரை தொடர்ந்து பல பேர் கட்சிகளை தொடங்கினாங்க. பல கட்டத்தில் அவருக்கு இணையாக நடிக்கக்கூடிய நடிகர், அவருக்கு போட்டியாக இருந்த சிவாஜி கணேசன் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துல ஈசல் போல காணாம போச்சு. அதுக்கப்புறம் சரத்குமார் வந்தார், விஜயகாந்த் வந்தார், இன்று விஜய் வந்திருக்கார். அடுத்து விஷால் ரெட்டி வரப்போறதாக ஒரு பேச்சு வருது.
நீங்களே விஷால் ரெட்டின்னு சொல்லிட்டீங்க. அதாவது சினிமாவை வந்து ஒரு கலை மட்டுமல்ல, மக்களோட நெருங்கி பழகக்கூடிய ஒரு ஒரு கலாச்சாரம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ புரட்சி தலைவர் நெற்றியில பட்டை, கதறில சட்டை, கழுத்துல உத்திராட்ச கொட்டை, அப்படி ஒரு 45கள்ல 1945கள்ல அன்றைய காலகட்டத்திலே சினிமாவில நடிக்கிறது மட்டும் இல்ல, கள்ளுக்கடை மறியலுக்கு போய் ஜெயிலுக்கு போனவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்படி அரசியல் பக்கம் முதல்ல இருந்தார். சுபாஷ் சந்திர போஸ் ஜெயிக்கிறதுக்கு காந்தி மறைமுகமா பட்டாபி சீதாராமுக்கு சப்போர்ட் பண்ணதுனால அவரு ஒரு சமத்துவமா இருக்க வேண்டிய காந்தி, இந்தியாவுக்கு பொதுவா இருக்கக்கூடிய காந்தி நடுநிலை தவறிட்டாருங்க ஒரு காரணத்துல பாருங்க, காந்தியே நடுநிலை தவறிட்டார். பத்திரிகையாளர் கேட்கும்போது சுபாஷ் சந்திர போஸ் காங்கிரஸ் தலைவர் ஆயிட்டார, உங்களுக்கு சந்தோஷமான்னு பத்திரிகையாளர் கேட்கிறாரு. கேட்கிறோன்னா காந்தி பொதுவா தானே சொல்லணும், தேசிய தந்தி இல்ல, எல்லாருக்கும் பொதுவா தானே சொல்லணும்.
ஆம்,
காந்தி படக்குன்னு நெஞ்சில இருக்கத சொல்லிட்டாரு, எனக்கு சுபாஷ் சந்திர போஸ் பேசுறது சங்கடம், எனக்கால் தோத்து போயிட்டான், தேசப்புதா நடுநிலையா இருக்கக்கூடிய எனக்காலுன்னு சொல்லி அரசியல் அங்கே ஆரம்பிச்சுட்டு, அப்படி ஆரம்பிச்சதுனால இப்படி சொல்லிட்டாரு. காந்திக்குள்ளேயே ஒரு பூவை போல விருப்பு வெறுப்பு இல்லாம, ஒரு பூவுக்கு விருப்பு வெறுப்பு இருக்காது, எல்லாரையும் பிடிக்கும், அப்படி இல்லாம மாறிட்டாருன்னு காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்துட்டார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதுக்கப்புறம் அவரு நேரே சினிமாவில முக்கியத்துவம் கொடுத்து நடிச்சுக்கிட்டே இருக்கார், நடிச்சுக்கிட்டு இருக்கார். பல நாடக கதைகளை படிச்சு படிச்சு அண்ணாவுக்குடைய தொடர்பு, வேலைக்காரி, பல்வேறு படங்கள் வந்து அரசியலுக்குள்ள வரணும்னு யார் சொல்றான்னா அண்ணா தான் சொல்றாரு.
அதான் அண்ணா புரியுது சார். 1952 இவர் திமுகவில் இணைகிறார். அதுக்கப்புறம் எம்எல்சியா இருந்திருக்காரு. 6 வருஷம் திமுகவின் பொருளாளராக இருந்திருக்காரு. இவர் கட்சி ஆரம்பிச்சு முதல் பாராளுமன்ற இடைத்தேர்தல் திண்டுக்கல் மாயத்தேவர் வெற்றி பெறாரு.
நீங்க இவ்வளவு ஜம்ப் பண்ணி வராதீங்க. இப்பதான் எல்லா நடிகர்களுக்கும் சொல்லக்கூடிய செய்திக்கு வர்றேன்.
இல்ல இவ்வளவு அனுபவங்கள் இருக்கு.
இல்ல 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 இல்ல, நீங்க எனக்கு புலவ விட்டுறணும். நீங்க அப்படி நடிச்சுக்கிட்டு இருந்தார்ல, அதுதான் இப்போ உள்ள நடிகர்கள் திங்க் பண்ணணும். எல்லா நடிகர்களும் திங்க் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த சம்பவத்தை சொல்றேன். உங்களுக்கு நினைவோட இல்ல நீச்சல் அடிக்கிறேன் இப்போ பழைய சம்பவங்களை. அவரு நடிச்சிட்டு இருக்காரு. அன்னைக்கு அவர் நடிச்சு நடிக்க வாரன்னு ஒரு கையெழுத்து போட்டா பைனான்சியர் கொடுக்க பணத்துல நீங்க ஒரு கிராமத்தை விலைக்கு வாங்கலாம். அது காலம். இன்னைக்கு அப்படியே கேட்காதுங்க. இன்னைக்கு ப்ரொடியூசர் தற்கொலை பண்ணிடுவான், அந்த இடத்துக்கு போகல. இன்னைக்கு அப்படி இருக்கு. அன்னைக்கு ப்ரொடியூசரை வாழ வச்ச காலம். அந்த காலத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அண்ணா இருக்கும், அண்ணாவை சந்திப்பார், பேசுவார், ஷூட்டிங் போவார், அப்படிதான் இருந்தாரு. அண்ணா தான் கட்சியில சேர சொல்றாரு. சேர்ந்து சினிமாவில அன்னைக்கு பேஸ்புக் கிடையாது, ட்விட்டர் கிடையாது, டிவி கிடையாது. உதயசூரியங்க சின்னத்தை தமிழ்நாடு ஃபுல்லா கொண்டு சேர்த்ததுல புரட்சி தலைவருடைய படங்கள் முக்கியம். சக்கரவர்த்தி திருமகள், இப்படி ஏகப்பட்ட படங்கள்ல, நாடோடி மன்னன், ஏகப்பட்ட படங்கள்ல சொல்லி சொல்லி அண்ணாவே மெய் செலுத்திருக்காரு. இந்த உதயசூரியம் இல்ல, அந்த உதயசூரியன் அண்ணாவுக்காக பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்துட்டாரு. அப்படி இருக்கும்போது அரசியல்ல கட்சி ஆரம்பிச்ச பெரியார்ட்ட இருந்து வந்து 49ல கட்சி ஆரம்பிச்ச அண்ணா எலெக்ஷனை சந்திக்கிறாரு.
67ல
சந்திக்கிறது 57. 57ல படங்கள்ல இவர் கொண்டு சேர்த்த உதயசூரியன் ஜெயிச்சு 15 MLA, 62 50, அப்புறம் 67. ஆமா 67, ஆமா 67ல எம்ஆர் ராதா துட்ட தோட்டாதான் 2 குண்டு.
67ல ஆட்சியை பிடிக்கிறார்.
அவரு அந்த பாய்ந்து வந்த தோட்டாவுக்கும் தொண்டைக்குழியில இடம் குடிச்ச தங்க தலைவன் புரட்சி தலைவர் அவர் கொடுத்தார் இல்லையா, அதுல பட்டி தொட்டி இங்க ஒட்டி அன்றைக்கு முதலமைச்சர் ஆயாச்சு. முதலமைச்சர் இல்ல முதலமைச்சர் ஆயிட்டாரு.
67.
அப்பமும் அரசியல பக்கம் வரல. அண்ணா பாப்பார், முதலமைச்சர் அவருக்கு யாரெல்லாம் அமைச்சரா இருந்தாங்களோ அதை அண்ணா எழுதி கொடுத்து பெர்மிஷன் வாங்குறது, அதை ஓகே பண்ணதும் புரட்சி தலைவர் தான். அன்னைக்கு கருணாநிதி வேண்டாம்னாலும் அமைச்சர் ஆக முடியாது.
அதுல ஒருத்தர் மட்டும் இப்போ உயிரோடு இருக்காரு, பண்ருட்டி ராமச்சந்திரன் அமைச்சர் இருக்காரு.
ஆமா இல்ல இல்ல கரெக்ட்.
காளிமுத்து அந்த குரூப் எல்லாமே எல்லாம் முடிஞ்சிருச்சு.
இல்ல இல்ல அப்பவும் நீ அப்பவும் என்ன சொல்ல வரேன்னா, அப்பவும் அண்ணா வந்து உன் முகத்தை காட்டு, அது 50,000 ஓட்டுன்னு சொன்ன பிறகு அரசியலுக்கு வரலங்க அவரு.
இதயக்கனி சார், இதயக்கனிங்கிற பட்டத்தையும் அவர் தானே கொடுத்தது அவருக்கு.
அதாங்க யாரும் கிடைக்காத கனி எனக்கு கிடைச்சுன்னு சொன்னார்ல.
கணக்கு கிடைச்சிருச்சு. ஆமா, வரலாறு
இல்ல இதெல்லாம் வரலாறு. இல்ல அப்பவும் என்ன சொல்ல வரேன்னா, அப்பவும் அவர் அரசியலுக்கு வரல. எப்ப வராரு அவர்? அண்ணா இறந்து அவ ராஜாஜி செய்த ஒரே ஒரு தப்பு என்ன தெரியுமா? யார முதலமைச்சர்னு முடிவு பண்ண இடத்துல புரட்சி தலைவர் இருந்தார். இன்னொரு நடிகரையும் சொல்றேன், எஸ் எஸ் ராஜேந்திரன் இருந்தார். நிறைய பேர் அதை மறந்துட்டாங்க. ஆனா தலைவர் என்ன சொன்னாலும் யாரு கேட்பாருன்னா ராஜேந்திரன் கேட்பாரு. அப்போ செவனேன்னு இருந்த அந்த அரசியல இந்த ராஜாஜி கொஞ்சம் குழப்பிட்டாரு. இந்த ராஜாஜி என்ன பண்ணிட்டாருன்னா, கருணாநிதி வந்து அவரை பார்த்தாரு. நான் முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னேன்னா, நீ எங்கேயும் போகாத, புரட்சி தலைவர் காலில் விழு, நீ முதலமைச்சர் ஆகணும்னு ரூட்டை சொல்லி கொடுத்துட்டாரு. அந்த பாதையை போட்டு இந்த தமிழ்நாட்டுக்கு இந்த பாதையை போட்டு கொடுத்த யாரு?
இது ராஜாஜி.
ராஜாஜி. வந்தாரு, இவர் பார்த்தாரு. பார்த்த உடனே எஸ் எஸ் ராஜேந்திரன் வீட்டுல போய் எப்பவுமே ஒரு மத்தியான சாப்பாடோ காலைல டிஃபனை சாப்பிட்டாருன்னா அந்த அந்த ஒரு காரியத்தை சாதிச்சிருவார், அன்பால சாதிப்பார் புரட்சி தலைவர். பேசி முடிச்சுதான் இன்னைக்கு வந்தார். அப்பமும் நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, 69 இறந்தாச்சு, அண்ணா இறந்தாச்சு.
அண்ணா இறந்த புறமும் இவரை முதலமைச்சர் ஆக்கினார்ல,
ஆமா
அப்பவும் அமைதியா இருந்தாரு. கணக்கு கேட்டதுனாலையும், இவர் பண்ற தப்புக்கு கணக்கு கேட்டதுனாலையும், அதன் பிறகு இந்த ஆட்சி சரியில்லைன்னு, இந்த ஆட்சி இருக்கே அதை சரியில்லைன்னு சொல்லி தன்னுடைய ரசிகர்கள்லாம் கண்ட இடத்துல எல்லாம் அடி வாங்குறான்னு சொன்ன பிறகுதான் காலம் இந்த தலைவனை அரசியலுக்கு இழுக்கு. காலம் தான் இழுத்து. 31/1/76 இந்த உலகத்திலே ஊழலுக்கு ஒரு ஆட்சியை கலைச்சது திமுக ஆட்சியை கலைச்சது உலகத்திலே கிடையாது, இந்த ஒரு திமுக தான். அதன் பிறகுதான் 77 உங்களுக்கு தெரியும். காலம் தான் அவரை கொண்டு வந்து.
சார் 77ல ஆட்சி அமைச்சு 10 வருஷம் தமிழகத்தை ஆண்டார். அதற்கு முன்னாட அவரோட டிராவலிங் 72ல கட்சி ஆரம்பிக்கிறாரு. 73ல திண்டுக்கல் பை எலெக்ஷன் வருது.
திண்டுக்கல்
பாராளுமன்ற தேர்தலில் மாயத்தேவர் நின்னு ஜெயிக்கிறாரு, பெரும் வெற்றி பெறுகிறார்.
அவர் தான் சின்னத்தை சொன்னாரு. அந்த சின்னத்தை
ரெட்டலை, யோ என்னையா ரெட்டலை எடுத்துட்டு வந்தீன்னு இவருக்கு கேட்டதையுமே இல்ல தலைவரை வரையறதுக்கு ஈஸியா இருக்குது, வரையறதுக்கு ஈஸியா இருக்குது தெரியும், அது படிச்சிருக்கேன்.
சுவரில் சுவரில் வரையலாம், எழுதில் சொல்லலாம், பேசலாம்.
மாயத்தேவர் தான் இரட்டை இலையை கண்டெடுத்தவர், எம்ஜிஆர் கிடையாது, ஒரு தொண்டன் மாயத்தேவர், திண்டுக்கல் மாயத்தேவர்.
ஆமா, ஒரு தொண்டன், ஒரு தொண்டன், தொண்டன்.
அவர் ஒரு 2-1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்தாரு மாயத்தேவர்.
அதை கட்சி ஆரம்பிச்சு அனகாபத்தி ராமலிங்கம் தான். அதெல்லாம் தொண்டர்களால நீக்கப்பட்ட கட்சி.
ஆமா. அப்புறம் இவரோட டிராவல் பெரிய டிராவல். காங்கிரஸ் 1952களிலிருந்து திமுக இப்படி தொடர் டிராவல்ல இருந்தவர் எம்ஜிஆர். அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிச்சாரு. அதுக்கப்புறம் 72ல நீங்க கட்சி ஆரம்பிச்சு 73ல பை எலெக்ஷன்ல ஜெயிக்கிறாரு. 74ல பாண்டிச்சேரி ஜெயிச்சிடுறாங்க.
ஆமா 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 ஆமா.
அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கிறது பாண்டிச்சேரியில. 3 வருஷத்துலயே இதெல்லாம் நடக்குது. அந்த ஒரு சூழ்நிலை இப்ப இருக்க உருவாகி இருக்கிற கட்சிகளுக்கு கிடைக்குமா? அதை நம்ம கம்பேரிசன் பண்றதே தப்பு. இந்த கம்பேரிசனே தப்பான கம்பேரிசன்.
இல்ல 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 இல்ல, அது சொல்றேன். இப்போ அவர் முதலமைச்சர் ஆனோடனே ஆந்திராவில் என் டி ராமராவுக்கு ஒரு ஆசை வருது.
ஆமா, அவர் 82
அப்ப என் டி இல்ல எவ்வளவு ஒரு மகத்தான தலைவன் புரட்சி தலைவர்னா அவர் ஆலோசனை பெற்றுக்கிட்டாரு.
அதான்
ஏன்னா எப்படி நான் அரசியல்ல வரணுங்கிறதுக்கு இவர் ஐடியா கொடுத்ததை இப்ப நான் சொல்றேன். அதை தான் இப்போ உள்ள நடிகர்களும் புரிஞ்சுக்கணும். யாரும் கட்சி ஆரம்பிக்கலாம், நீங்க உங்க சம்பாத்தியத்தினுடைய 90% நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும். உலகத்திலே தான் சம்பாதித்த 90% பணத்தை தர்மம் பண்ண ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நீங்க தர்மம் செய்தா தான் தமிழ்நாட்டுல ஈடுபடும். என் டி ராமராவ் அங்க ஆரம்பிச்சாரு, முதலமைச்சர் ஆனாரு. நான் இப்போ உள்ள நடிகர்களுக்கு நீங்க உங்க கேள்விக்கு நானே பதில் சொல்லிடுறேன். நீங்க யாரும் ஆரம்பிங்க, தர்ம கதவை கதவை தான் திறக்கல, தர்மத்தினுடைய சன்னலையாவது திறங்க.
திறந்து. அப்புறம் விஷால் மேட்ரு ஒண்ணு பேசணும். அதுக்கு ஏதோ உங்க பதில் வீரியமா வரும்னு நான் எதிர்பார்த்தேன். அன்பு, நீங்க வந்து பயந்துக்காம எதா இருந்தாலும் பொது வெளியில் முன்வைக்கக்கூடிய ஆளு.
இல்ல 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 நான் பயங்க இல்லைங்க. இல்ல நீங்க சொல்லிட்டு இல்ல, அவர் பேர்லயே விஷால் ரெட்டின்னு அதுமே நான் சொல்லிட்டேன்.
ஆமா, அதை தான் சொல்றேன்.
அவர் ரெட்டின்னுட்டு நீங்க அது ஒரு ஷார்ட் ஏரியாக்குள்ள போயிட்டிய. அரசியல்ல பொதுவா இருக்கணும். அதான் உங்க பேர்லயே வந்துட்ட.
ஆர்கே நகர் இடை பை எலெக்ஷன்ல போய் பாமை கொடுத்து பாமை கரெக்டா புல்லப் பண்ண தெரியாம, ஐயோ போயா திருப்பி கையெழுத்தும் கரெக்டா போட தெரியல, பாமை புல்லப் பண்ண தெரியல.
அதாவது லேட்டஸ்ட்ல ஒண்ணே ஒண்ணுங்க, விசிலடிச்சான் குஞ்சுகள்னு சொல்லுவோம்ல, அதை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணக்கூடாது. நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னா அவர்கள் இந்த மன்றம், அந்த மன்றம் என்னன்னா சமூக செயல்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டு. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல வரல. நீங்க எத்தனை வரும் நாளைக்கு எல்லாருமே கட்சி ஆரம்பிங்க, எல்லா நடிகருமே ஆரம்பிங்க. நீங்க பொது வாழ்க்கையில வந்துருங்க. இப்போ ராமபுரம் பக்கத்துல போங்க, அங்க அந்த அந்த கண் தெரியாதவர்கள், வாய் பேச முடியாதவர்களுக்கு ஒரு ஸ்கூல் உண்டு, ஒரு இட பள்ளி இருக்குல்ல. காலையிலும் சாயங்காலம் அந்த பிள்ளைகளை பார்க்கும்போது நம்ம கண்ணில் கண்ணீர் வரும். கண்ணீர் வந்தா அவன் மனிதன், எனக்கு கண்ணீர் வருது. அவங்களுக்கு அந்த வாழ்வாதாரத்தை ஏற்படுத்திட்டு போய் அந்த தலைவன் போயிருக்காங்களா, இந்த வருமானத்தை கொண்டு இந்த வருமானம் இந்த பள்ளி நடக்கணும், அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு நடக்கணும்னு அதை பண்ணிருக்காருல. இது மாதிரி செய்யுங்க, செய்துகிட்டு அரசியலுக்கு வாருங்க. வரக்கூடாது என்று சொல்லல, அப்படி செய்தாதான் நிலைக்க முடியும். இந்த காற்று வாழும் காலம் யாவும் இந்த புரட்சி தலைவருக்கு பேர் இருக்கும் இல்லையா? இந்த வரலாற்றை படிச்சாச்சுன்னா, அவருக்கு வாழ்ந்த வரலாறை படிச்சீங்கன்னா அவர் சொன்னதை விட நிறைய பேர் சொல்லாமலே நிறைய இருக்காங்க. எத்தனை குடும்பத்துக்கு தாலி எடுத்து கொடுத்து அந்த வாழ்க்கை கொடுத்து, இப்ப நீங்க தாலியா இருக்கும், தாலி அறுக்கிறாங்க
சார். அப்புறம் இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். 2017 பை எலெக்ஷன் ஆர்கே நகரில் நடக்குது. அப்பிருந்து அதாவது எடப்பாடி வந்து அப்ப தலைமைக்கு வந்துடுறாரு. அந்த ஆர்கே நகர் பை எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து பல தோல்விகளை சந்திக்கிறாரு. நடந்து முடிந்த 2021 தேர்தலில் பாத்தீங்கன்னா வெறும் 3% வெற்றியில தான் திமுக ஆட்சி அமைக்குது. வெறும் 3% தான் ஆட்சி அமைக்கிறாங்க. இப்போ இந்த ஒருங்கிணை
இல்ல இல்ல மூணு இல்ல, அதுலயே நீங்க ஒண்ணு கூட்டிட்டே 2% 2 லட்சம் தான், 2 லட்சம் ஓட்டு தான்.
ரெண்டு தானா? அது அந்த வட மாவட்டங்கள் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிருச்சு.
இல்ல நீங்க ரெண்டு இல்ல இல்ல என்னன்னா கூட்டணி கணக்குங்க. கூட்டணி கணக்குல கூட்டணி கொஞ்சம் அங்க கூட்டிட்டுனா இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பாருங்க, அந்த அந்த கணக்கு இருக்கு இல்லையா, இந்த பார்லிமெண்ட் இப்ப முடிஞ்ச பார்லிமெண்ட் இதுல இப்ப எங்களுக்கு 2% கூடி இருக்கு, அங்க 6% குறைஞ்சிருக்கு.
காலம் காலமாகவே உப்பு மூட்டை ஏறியே பழக்கப்பட்ட கட்சி அப்படின்னா அது திமுக தான். ஒவ்வொரு தேர்தலையுமே தன்னோட கூட்டணியை எவ்வளவு பலப்படுத்தி நிக்க முடியுமோ நிக்கக்கூடிய கட்சி.
ஆமா
அதுல புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் 2016 என் ஆசை கனவு லட்சியம் அப்படின்ட்டு 234 தொகுதியிலையும் தனிச்சு ரெட்டலையில போட்டி போட்டு ஜெயிச்ச மிகப்பெரிய வரலாற்று சாதனை அந்த அம்மாவுக்கு மட்டும்தான் உண்டு. இப்போ வரப்போற எலெக்ஷன் 2016 வந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவானால் வெற்றி உருவாகுமா, இல்ல இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய பலம் போதுமா?
இல்ல ஒண்ணு, இப்போ கூட்டணி பங்கு முக்கியங்கிறத நான் ஒத்துக்கிட்டேன். இப்போ எங்களுக்கு வந்து பாருங்க, ஒரு நடிகர் தர்மம் செய்தா பேர் கிடைக்கும்னு உள்ள சொன்னேன்.
ஆமா,
அடுத்து தர்மம் செய்து பேர் கிடைச்ச விஜயகாந்த் இருக்கார். நீங்க சென்னையில மக்கள் வராங்க இல்லையா, சென்னையில வர்ற மக்கள் அண்ணா புரட்சி தலைவர் தலைவி சமாதி பார்த்துட்டு அடுத்தால வரக்கூடிய இடமே எங்க கோயம்பேடு தான்.
விஜய் கண்டிப்பா கண்டிப்பா
அதை நீங்க மறக்க முடியாது. பெண்கள்லாம் தினமும் அப்படி ஒரு இந்த சட்டமன்றத்துல அவங்க ஓட்டு எங்களுக்கு பலம் சேர்க்கும், சரியா?
தேமுதிக.
ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் ஒண்ணு. ஏன்னா தீநகர்ல எல்லாம் நாங்க 250 சில்லறதா ஓட்டுல நாங்க இழந்திருக்கோம் 2021. தென்காசியெல்லாம் ரொம்ப கம்மி.
அதாங்க சார், உங்க தொகுதியில அப்பாவும் மிக குறுகிய வாக்குல தானே 5 வருஷம் கழிச்சு தானே அது இது ரிசல்ட்டே வந்தது.
ஆமா, இப்ப இல்ல 5000த்துக்கு இல்ல 5000த்துக்கு கீழே நாங்க தோத்து 2000த்துக்கு கீழே தோத்தால 75 சீட்டு வந்துடும்.
அது என்ன
50 கீழே 2000 ஓட்டு தான்.
சார், அது இன்னொரு மேட்டர் என்ன தெரியுமா? டிடிவி டார்கெட் பண்ணி அடிச்சாரு. அதுல தென் மாவட்டங்கள்ல எல்லாம் நீங்க ஜெயிச்சு வந்திருக்க வேண்டிய தொகுதிகள் எல்லாம் அவரோட ஓட் பேங்கை பிரிச்சு விட்டாரு.
இல்ல ஒண்ணு, தினகரன் வந்து இப்போ வந்து ஒரு காலாவதியான செக்.
அது அந்த இது முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்க ஒண்ணு ஒருங்கிணைந்துன்னு சொல்ல, யாரை ஒருங்கிணைக்கணும்? இப்போ தொண்டன் எங்க இருக்கானோ, ரெட்டையில எங்க இருக்கோ அதான் தலைமை.
ஆமா,
அது எடப்பாடியாட்ட இருக்கு. இங்க இருந்து போனவர்கள்லாம் தனிக்கடை திறக்கு போனாங்க, டீயாத்த ஆள் இல்லாம சும்மா இருக்காங்க. அதுதான் கணக்கு.
அவரு தவெகவுக்கு போறதா ஒரு தகவல் வேற பரவுது.
இல்ல
புஸ்ஸி ஆனந்துக்கு பதுவா ஓபிஎஸ் ஐயாவது வச்சுக்கோங்கயா அப்படிங்கிறாங்க.
இல்ல இல்ல இல்ல, அவங்க எங்க வேணாலும் போயிட்டு போட்டு அவங்க உரிமை. ஆனா இப்ப என்ன, நான் ஒரு நடுநிலைமா சொல்றேன், அஇஅதிமுகவுக்காக நான் சொல்லாம நடுநிலைமா சொல்றேன். ஓட் பேங்குங்கிறது முக்கியம். அதான் அந்த வார்த்தை அரசியல்ல பயன்படுத்துற வார்த்தை ஓட் பேங்க். அது திமுக கூட்டணி பலமா இருந்தது உண்மை. அந்த பலம் எப்போ உடையுது தெரியுமா? தொடர்ந்து ஆட்சியில இருக்கும்போது திமுக ஆட்கள் இருக்காங்க இல்லையா, தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிறீங்களா, மலையை கண்டா விட மாட்டாங்க, ஆத்த கண்டா மண் அள்ளிடுறான்.
எலெக்ஷன் டைம்
இவனை சந்திரமண்டலத்துல விட்டா கூட அங்கிருந்து மண்ணையும் கல்லையும் அள்ளிட்டு வந்துருவான் அந்த திமுக காரன்.
இன்னொரு மேட்டர் நம்ம பகுதியில்
இல்ல இல்ல ஒன்றும் இல்லைங்க. அது ஒரு ஒரு அந்த டைம்ல ஒரு சொல்லோட வந்து ஞாபகம் வந்து கொடநாட்டுல இவங்களை இறக்கி விட்டா அந்த சாரி அந்த இவங்களை எங்க விட்டுருக்குன்னா அந்த இப்போ அந்த கேரளா இல்ல வயநாட்டுல இருக்குல்ல, வயநாடுல இவங்களை இறக்கி விட்டா அங்க ஒருத்தனும் செத்துருக்க மாட்டான்.
நம்ம வயநாடு வெள்ளம்
இந்த கல்லு மண்ணு இருக்குல்ல, இந்த அப்பாவு கும்பலே போய் எடுத்துட்டு வந்துடும். ஒவ்வொரு அமைச்சர்களும் கல்லு மண்ணு எங்கேயும் விடுறது இல்ல, மலையை விடுறது இல்ல. அப்போ ஒவ்வொரு மக்களும் இப்ப சென்னை எடுத்துக்கிடுங்க, அதாவது 25 சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் காலையில ஒரு சொட்டு இருக்காதான். நீங்க வாங்க, கேமரா எடுத்துட்டு என் கூட வாங்க. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வீடு இருக்குல்ல, அடுத்த தெருக்கு இல்ல இல்ல 1 சென்டிமீட்டர் மழை பெய்யட்டு அங்க ஒரு தினம் இருக்க முடியாது.
சித்ராஞ்சன்
அந்த தெருக்காரங்கெல்லாம் பயந்து போயிருக்காங்க. இது ரவுடிஸ் ஆட்சின்னு பயந்துருக்காங்க. அடுத்த தெருவை நான் பார்த்துட்டேங்க, அவ்வளவு தண்ணி. அப்புறம் என்ன சொல்றீங்க?
சார், நம்ம கை நிறைய கனிம வளங்களை நம்ம அனுப்பி வைக்கிறோம் அவங்களுக்கு. அவங்க நம்மளுக்கு திருப்பி என்ன தெரியுமா பண்றாங்க கேரளாக்காரங்க, இந்த மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து அது நம்மளுக்கு கையில காசை வாங்கிட்டு செக் போஸ்ட் நீக்கி விட்டுறாங்க.
எனக்கு தெரியும், கழிவு. கரெக்டு கரெக்டுங்க. உங்களுக்கு என்னன்னு சொல்றேன், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
எனக்கு கோயம்புத்தூர் தான், உங்களுக்கு கன்னியாகுமரி, ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆனா அங்கேயும் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், அப்பப்போ கொஞ்சம் சண்டை போட்டதுல உங்க பகுதி பத்தி எனக்கு தெரியாது தெரியாது தெரியாது. கன்னியாகுமரி பக்கம் எங்க அதிமுக ஆட்சியில சண்டை போட்டது உண்மை, இங்க வரப்படாதுன்னு. இந்த ஆட்சியில சைலண்ட் மோடு, சைலண்ட் மோடு, இதுதான் உண்மை.
நல்லா சைலண்ட்
கரெக்ட் தான். 2 பாயிண்ட்ல தான் வரோம். பாலக்காடு வழியா உங்களுக்கு ஒண்ணு, எங்களுக்கு களியக்காவிளை வழியா கன்னியாகுமரி.
சார். நாங்க இது சம்பந்தமா சார் ஒரு எம்சாண்டா கொண்டு போகக்கூடாதுன்னு ஒரு லாரியவே பிடிச்சி தாலுகா ஆபீஸ்ல ஒப்படைச்சாலும் அடுத்த நாள் அதே ரூட்ல அந்த வண்டி ஓடுது. அதுதான் திமுகவின் ஆட்சியின் அவல நிலைங்கிறது ஊருக்கே தெரியும்.
உங்களுக்கு என்னன்னு சொல்றேன், அங்க மனோ தங்கராஜன் ஒரு அமைச்சர் இருந்தார்.
அது தெரியும்.
ஒரு 3 வாரத்துக்கு முன்ன, நான் 3 இல்லை ஒரு 4 வாரத்துக்கு முன்ன மீட்டிங் பேசினேன்.
முன்னாள்
இவர் தான் இங்க இருந்து எல்லா கல்லு மண்ணையும் இங்க இருந்து கடத்துறாருன்னு. அவர் இப்போ அமைச்சர்ல இருந்து விடுபட்டுட்டாரு, தூக்கியாச்சு. எப்படியும் உங்க பகுதியில எந்த பார்டர்லயோ ஒரு அமைச்சரனுடைய சப்போர்ட் இல்லாம கல்லு மண்ணு போகாது.
எங்க ஏரியாவிலதான் ஒட்டுமொத்த திமுகவும் அடுத்த தலைமையா இவருதான் வருவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற செந்தில் பாலாஜி தானே எங்களுக்கு மொத்த திருட்டும் போகுது.
அதான் சொல்றேன். இல்ல அதாங்க, நீங்க செந்தில் பாலாஜிக்கு வந்துட்டு அது 10 ரூபா பாலாஜி.
10 ரூபா பாலாஜி
நீங்க செந்தில் பாலாஜின்னு யாருக்கும் தெரியாது. நீங்க ஒரு குடிக்க ஒன்றுமே கேளுங்க, 10 ரூபா பாலாஜின்னா தெரியும். அந்த
சார். அது இல்லாம இப்ப கோயம்புத்தூர் திமுக காரங்களையே அவர் மதிக்கிறது இல்ல. இவர் என்ன பண்றாருன்னா கரூர் கேங்கை கொண்டு வந்து செக் போஸ்ட்ல நிறுத்திடுவாரு. எந்த லோடு போனாலும் இவன் நோட் பண்ணிப்பான் வண்டி நம்பரை போட்டு, கரூர் கேங்கு. மொத்த அமௌண்ட் நைட்டு போய் சேர்ந்துரும்.
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, நீ அதிமுகல இருந்தா நாடி நரம்பெல்லாம் அதிமுக தான். ஒரு அரசியல் சூழல்ல நீ அங்க போனது திமுக போனது இல்லையா? திமுக போயிட்டு அங்க இருக்குது. இப்போ திமுகல உங்களை ஏன் அங்க மதிக்கிறாங்க? நான் கேள்விப்பட்டு திமுகவுல தலைமைக்கு அதிகமா கப்பம் கட்டுறதுல நம்பர் 1 வந்து செந்தில் பாலாஜி, ரெண்டாவது இடத்துல மா சுப்பிரமணியம் இருக்காட்டு நான் கேள்விப்பட்டேன். அப்ப கப்பம் கட்டுறதுனால தான் உங்களுக்கு முக்கியத்துவம்
சீனியர் அமைச்சர் துரைமுருகன் எல்லாம் ஐயோ தம்பி என்னை விட்டுரு தம்பி, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை தம்பி அப்படின்றவாரு
இல்ல. அவரு நான் பேர் சொல்ல விரும்பல, திருச்சியில இருக்க முக்கியமான மண் வியாபாரிகள்ட்ட பல கோடி வாங்கிட்டு தான் இருக்காரு. அவரு அப்பப்போ தேர்தலில் ஒண்ணு சொல்லிடுவாருங்க.
சார். அவர்
இல்ல கேளுங்க, சோல்ல என்னன்னா என்ன வந்து நான் செத்து போனா என்ன வந்து அந்த சாம்பல் எடுத்துட்டு போய் அந்த காட்பாடியா அங்க தூங்க தூங்கன்னு இப்படி சிம்பதி வாங்கி அந்த திமுக கட்சியில இருக்கால அழுவாச்சிங்க, கிளிசரின் கண்ணீர்.
காட்பாடி மக்களை நான் இந்த இடத்துல நினைவு கூற விரும்புறேன். கடைசி வரைக்கும் நெஞ்சு வலி வர வச்சு விட்டாங்க அவருக்கு. அந்த கடைசி சுற்று வரைக்குமே நெஞ்சு வலியிலே இருந்தாரு.
எனக்கு ஆமா, எனக்கு உண்மையில அவருக்கு நெஞ்சு வலியும் தாண்டி சந்தேகமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் இப்போ செந்தில் பாலாஜி வீரமா பேசினா போலீஸ் பிடிச்ச உடனே அதுல போய் அதுலயே உச்சா போய் அதுல போய் அவங்க கோழையை காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்க.
ஐயோ ஆமா,
இந்த காப்பாத்துங்கிறது அவங்களுக்கு ஒரு ஒரு பயன்படுத்துறது.
இது ஏற்கனவே நம்ம கேட்டிருக்கோமே 2001 to 2006லயே அந்த வார்த்தையை ஐயோ
இல்ல அதான் இல்ல ஐயோ கொள்றாங்க இல்ல, அதான் சொல்றேன். இவங்க வந்து அப்படிதான் வெளியில வீரன்.
இல்ல, இதை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, வாய்ச்சொல் வீரர்கள் இவர்கள் அப்படின்னு. சரி, நான் என்ன சொல்ல கேட்க வரேன்னா உங்ககிட்ட, உங்களோட பொது எதிரிங்கிறவங்க திமுக, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஆட்சி அகற்றப்படுவதற்கு எடப்பாடியின் வியூகங்கள் என்னென்ன இருக்கு 2026?
அரபன்கள் ஒரு தலைமையினுடைய வியூகத்தை நான் சொல்லணுமா? சொல்லக்கூடாது. இல்ல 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 அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
இல்ல, அவரின் மனசாட்சியாக நீங்கள் சொல்லலாம்.
அது வியூகங்கிறது அவர் வியூகம் அந்த பாதை வந்து சரியான பாதையில போகுது. அது வந்து கண்டிப்பா கோட்டையில போய் நிற்கும். எங்க கிளம்பு தமிழ்நாடு ஃபுல்லா கிளம்பி சுத்தி அடிச்சு கடைசியில போய் சேர விடுவாங்க. அந்த அரியணையை அலங்கரிக்க போறது எடப்பாடியார் தான். இப்போ உங்களுக்கு உங்க கணக்கை சொல்லிடுறேன். கூட்டணி கணக்கு அவர் சொன்னதுதான். அங்கிருந்து கொஞ்சம் விடுபட்டு வருது. அந்த அந்த ரயில் இன்ஜின் இருக்குல்ல, அந்த பெட்டி இருக்கு இல்லையா, சில பெட்டி
அதை அப்படி சொல்லக்கூடாது. அந்த தேன் கூடு ஒண்ணு அழகா கட்டி வச்சிருக்காங்க, இப்போ அதுல கல் எடுத்து அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டீங்க, அப்படிதான் சொல்லலாம்.
இல்ல கல்லே அடி அப்படி வர சொல்ல, அந்த பெட்டி கலந்து தானா வந்து இங்க இணையுது, புரியுதா? அதுக்கப்புறம் இன்னும் நீங்க நினைக்கிற பெரிய கட்சிகளும் இங்க இணைய வாய்ப்பு இருக்கும் போது இதனுடைய எடை கூடிடும், எங்களுக்கு கூடிடும், அவ்வளவுதான்.
ஆமா, கண்டிப்பா. கூட்ஸ் வண்டி இப்ப நகருக்கு ஆரம்பிச்சிருச்சு. அங்கிருந்து உங்க பொட்டியில நினைச்சுக்கிறீங்க, தயாரா இருக்கீங்க.
ஆமா, நாங்க எங்கிட்ட இணைச்சிடுவோம், எங்களுக்கு நிறைய பெட்டி வந்துடும்.
இது வரைக்கும் உங்க
அப்புறம் எங்களுடைய வேறு இருக்கு இல்லையா, அஇஅதிமுக ரெட்டையில, அது ஒரு தலை விருட்சம், தேர்தலினுடைய தலை விருட்சம் ரெட்டையில, அதனுடைய ஓட் பங்கு சேர்ந்து இந்த 26ல கண்டிப்பா அஇஅதிமுக அரியணை ஏறும்.
ஆமா, உங்கள் பொன்னான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.